We have continuously opposed the special uh, intensive uh, registration of this uh, S I R issue.
Thank you. Thank you எல்லாருக்குமே. Please keep moving. Thank you.
S I R special intensive revision.
We
இந்த எஸ்ஐஆருக்கு கூட அர்த்தம் தெரியாத ஒரு தத்தி துணை முதலமைச்சர் தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த உள்ளூர் மீடியாக்கள் இருக்காங்களே, உள்ளூர் ஆட்டக்காரங்க, இவங்க போயிட்டு நம்ம தத்தி துணை முதலமைச்சர்கிட்ட பேட்டி எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா தெரியும், அவர் பாவம் நைட்டு ஃபுல்லாக மக்களுக்காக, தமிழக மக்கள் நலனுக்காக பாடுபட்டுட்டு காலைல ஒரு பதினொரு மணிக்கு எந்திரிச்சு அப்படியே நாயை வாக்கிங் கூட்டு போயிட்டு அதை ஃபோட்டோ எடுத்து ட்விட்டரில் அப்லோட் பண்ணுறதே அவருக்கு சரியாக இருக்கும் நேரம். அதனால் அவர்கிட்ட போய் மீடியாவில் பேட்டியில் எடுக்க மாட்டாங்க. இவங்க வெளியூர் ஆட்டக்காரங்க, தெரியலை, இப்போ துணை முதலமைச்சர் இருக்கார், வா வா சிக்கினார், இன்னைக்கு போய் கேள்வியெல்லாம் கேட்போம் அப்படின்னு போனால் மைக்கை பிடிச்சி கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது சிக்கினது தத்தி கிடையாது, நம்ம தான் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு தத்தி துணை முதலமைச்சர் தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம், நேற்று covai மாணவி, கோவையில் ஒரு கல்லூரி மாணவி மூன்று கொடூரமான மிருகங்களால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார். இந்த செய்தி வந்ததுக்கு அப்புறம் தெரியப்பட்ட தமிழகம் முழுக்க பல கண்டனங்கள், பல எதிர்ப்புகள். இந்த தொடர்ந்து தமிழ்நாட்டில் இந்த பாலியல், பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களும் பெண்கள் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறதும் இந்த தமிழக அரசோட இந்த விடிய ஆட்சியில தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த விடிய ஆட்சியை பத்தி நீங்க என்ன கேள்வி கேட்கணும்? இந்த பெண்கள் பாதுகாப்பு நீங்க என்னடா பண்ணி மயிரை புடுங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்க என்ன கேள்வி கேட்கணும்னு நினைச்சாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. திமுக அரசு பெண்கள் முன்னேற்றத்துக்கான அரசாக உள்ளதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பெருமிதம். வெக்கமாவே இல்லையாடா உங்களுக்குலாம்? நான் கேட்கிறேன், உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த சம்பவம் குறித்து நீங்க ஒரு வார்த்தை பேசல, ஒரு வாய் திறக்கல. அதற்கு மாறாக பெண்கள் முன்னேற்றத்துக்காக திமுக அரசு பாடுபடுத்து நாங்கள் பெருமைப்படுறோம்னு சொல்றதுக்கு வெக்கமா இல்லை? கடந்த நாலரை வருஷத்துல தமிழகத்துல மட்டுமே பெண்கள் மீதான பாலியல் குற்றங்கள் பத்தாயிரத்துக்கும் மேல பதிவாயிருக்கு. இது நான் சொல்லல, ரிப்போர்ட் சொல்லுது. பெண்களோட முன்னேற்றத்துக்கு எந்த விதமான முயற்சியுமே எடுக்கல, பெண்களோட பாதுகாப்புக்கு எந்த விதமான முயற்சியுமே எடுக்காத ஒரு விடிய ஆட்சியா இருந்துகிட்டு, ஒரு தத்தி அமைச்ச ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு பெண்கள் முன்னேற்றத்துக்காக திமுக அரசு நிறைய முயற்சிகள் செஞ்சிருக்கிறாங்க, பெருமிதம் சொல்றோம், பெருமிதப்படுறோம் அப்படின்னு வெக்கமாவே இல்லையா உங்களுக்கு? பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யல, இதுல பெருமிதம் பண்றீங்களா? பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்துட்டு ஓசியில போறீங்கன்னு சொல்றீங்க, அதுல பெருமிதப்படுறீங்களா? இந்த அடுத்ததா விடுபட்ட பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகை, நேற்று இந்த ஃபங்க்ஷன்ல தான் இந்த ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்லியிருக்காரு. தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும்போது அனைத்து மகளிருக்கும் நாங்கள் உதவித்தொகை கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் தேர்தல் முடிஞ்சு ரெண்டு வருஷம் கழிச்சு தகுதி உள்ள மகளிருக்கு மட்டும் உரிமை தொகை கொடுப்போம்னு சொன்னீங்க. இப்ப அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை கொடுப்போம்னு சொல்றீங்க. இப்ப எப்படி எல்லா மகளிருக்கும் தகுதி வந்துருச்சா உரிமை தொகை கொடுக்கறதுக்கு? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தகுதி கிடையாது, இப்ப எல்லா மகளிருக்கும் தகுதி வந்துருச்சா? கிடையாது. தேர்தல் வந்துருச்சு, உங்களோட தேர்தல் விளையாட்டை திரும்ப ஆரம்பிச்சிட்டீங்க.
தமிழருக்கு எல்லா மகளிருக்குமே தகுதி இருக்கு, உரிமை தொகை கொடுக்கறதுக்கும் தகுதி இருக்கு, உங்களை கேள்வி கேட்கறதுக்கும் தகுதி இருக்கு. தமிழ்நாட்டில் தகுதியே இல்லாத ஒரே கூட்டம் திமுக. இப்படி தகுதியே இல்லாத ஒரு திமுகவை விடியாத ஆட்சியை கொண்டு வந்து தமிழக நாட்டில் ஆள விட்டோம் பார்த்தீங்களா? அதுதான் நாங்கள் பண்ண ஒரே தப்பு. இப்போ இந்த தலைமைகள்லாம் இவ்வளோ பெரிய தத்தியா இருக்குன்னா, இந்த திமுக கூடிய தொண்டர்கள் ஒரு தற்குறி கூட்டம். குறிப்பாக சொல்லணும்னா வைஷ்ணவி இன்னைக்கு ஒரு இளம் பெண் அரசியல்வாதியாக அவங்க அவங்கள முன்னிறுத்திக்கிறாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, எல்லாமே அரசியல் வரட்டும், எல்லாமே கேள்வி கேட்கட்டும். ஆனால் நேற்று அவங்க ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, அதை சொல்கிறேன் கேளுங்க. கடந்த ஞாயிறு இரவு பதினோரு மணி அளவில் covai விமான நிலையம் அருகே சட்டக்கல்லூரி மாணவி ஒருவர் ஆண் நண்பருடன் காரில் பேசிக் கொண்டிருந்த பொழுது சமூக விரோதிகளால் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் வேதனை அளிக்கிறது. அந்த சகோதரி உடல் மனநலத்தை மீட்டு விரைவில் எடுக்க வீடு திரும்ப வேண்டும். பெண்களின் பாதுகாப்பில் எந்த விதமான சமரசத்துக்கும் இடமளிக்காத மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் குற்றவாளிகளை உடனடியாக பிடிக்க ஏழு தனிப்படைகளை அமைத்து கடுமையான நடவடிக்கைகளை வலியுறுத்தியுள்ளார். இன்று பெண்கள் தைரியமாக முன்வந்து புகார் அளித்த குற்றவாளிகள் நீதியை முன் நிறுத்தும் நிலைக்கு வந்திருப்பது பெண்கள் வலிமையானவர்கள் ஆக மாறியிருப்பதற்கு உயிர்த்த சான்று. தமிழ்நாட்டில் பெண்கள் எல்லாமே வலிமையானவர்கள் தான், தைரியசாலிகள் தான், புத்திசாலிகள் தான், அறிவாளிகள் தான், எல்லாருமே உங்களை மாதிரி கிடையாதுங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் பெண்கள் வலிமையானவர்கள் இப்போ உங்களுக்கு அந்த இப்போ தான் தெரிஞ்சிருக்கா உங்களுக்கு. ஏன்னா பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு, அதுக்கு கேள்வி கேட்க முடியல. கடந்த நாலரை வருஷமா இத்தனை பாலியல் குற்றம் நடந்திருக்கு, நம்ம ஆட்சி தான் நடக்குது, உங்க ஆட்சியை பற்றி கேள்வி கேட்க முடியல. அந்த கட்சி தானே இருக்கீங்க, ஏன் நடக்குது, என்ன பண்ணீங்க, பெண்கள் முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணீங்க, வெத்து விளம்பரம் பண்றீங்களே, சும்மா விடியாத ஆட்சியில் எல்லா சினிமா நடிகர்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு ஃபங்க்ஷன் நடத்துறீங்களே, பெண்கள் முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணீங்க, பெண்களோட பாதுகாப்பு என்ன பண்ணீங்க? நீங்க உங்க கட்சியில இருந்தா உங்க கட்சியை கேள்வி கேட்கணும்ல. அதெல்லாம் விட்டுவிட்டு அதுல இவங்க ஒரு சாதகமான ஒரு வார்த்தையை பிடிக்கிறாங்க. என்ன வார்த்தையை பிடிக்கிறாங்க? பெண்கள் தைரியமாக முன்வந்து புகார் அளித்து குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வந்திருப்பது அவங்களுடைய வலிமையானவர்கள் பெண்கள் அப்படிங்கிறத காட்டுது. பெண்கள் வலிமையானவர்கள், நீங்க அதெல்லாம் சொல்ல வேணாம், அது எங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் எல்லா பெண்களுக்குமே தெரியும் வலிமையானவர்கள் தான். நீங்க ஒரு பெண் அரசியல்வாதியா, ஒரு இளம் பெண் அரசியல் உங்களை முன்னிறுத்திக்கிறீங்க. அந்த இளம் பெண் அரசியல்வாதியை நீங்க முன்னிறுத்தும் பொழுது அதற்கான செயல்பாடுகளும் அந்த மாதிரி இருக்கணும், தற்குறித்தனமா இருக்கணும். ஒரு தத்தி கட்சியில போய் சேர்ந்துட்டோம் அப்படின்னால உங்களோட கருத்துக்களும் தற்குறித்தனமா இருக்கக்கூடாது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு என்ன நிலைமை, அதுக்கான என்ன சட்டம் நடவடிக்கை எடுக்க போறீங்க, இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கு என்ன சட்டம் நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, இதுக்கு முன் நடந்த பாலியல் குற்றங்களை விட அடுத்தடுத்த குற்றங்கள் இன்னும் கொடுமையாகவும் கொடூரமாகவும் நடக்கிறதுக்கான காரணம் என்ன, பெண்கள் பாதுகாப்புக்கு இந்த அரசு என்ன முயற்சி எடுத்திருக்குங்கிறத உங்க அரசை பத்தி நீங்க கேள்வி கேளுங்க. அதை விட்டுவிட்டு உங்க கட்சிக்கு சாதகமாக பேசுறதுக்கு எப்படி உங்களால முடியுது?
இதே நீங்க திமுக கட்சியில சேர்றதுக்கு முன்னாடி உங்களோட பார்வை வேற மாதிரி இருந்துச்சு.
நானும் காலேஜ் படிச்சிருக்கேன் தான். இப்படி ஒரு ஒரு காலேஜ்குள்ளே இந்த மாதிரி அசிங்கம் எல்லாம் நடக்குது, என்னது இது? ஆளுங்கட்சியோட உதவி இல்லாம அவர், அதாவது ஆளுங்கட்சியோட இருக்கும் அப்படிங்கிற தைரியம் இல்லாம அவர் இதெல்லாம் பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது. அப்ப.
நம்ம எந்த கட்சியில இருந்தாலும் சரி, எந்த ஆட்சியில இருந்தாலும் சரி, எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் சரி, தப்புனா தப்பு, சரினா சரி, கேள்வி கேட்டு பழகுங்க. அதுதான் உங்களோட அரசியல் வாழ்க்கைக்கு நல்லது. இளம் அரசியல்வாதியா, அதுவும் பெண் இளம் அரசியல்வாதியா முன்னிறுத்துறது மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய சாதனை, நான் பாராட்டுறேன். ஆனா உங்க கட்சிக்கு ஒரு உங்க கட்சியில ஒரு தவறு நடக்குது, உங்க ஆட்சியில ஒரு தவறு நடக்குதுன்னா அதை கண்டும் காணாம பொய்யம் பூசியும் பூசாத மாதிரி பேசுனீங்கன்னா உங்களோட அரசியல் வாழ்க்கை ரொம்ப கேள்வியா இருக்கும். அரசியல்ல நீங்க நியாயமா நடக்கும்னு நினைச்சீங்கன்னா அது தப்பு பண்ணது யாராக இருந்தாலும் சரி கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்டு பழகுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம்.